வணக்கம். உங்க மனசுல ஒரு சூப்பரான ஐடியா இருக்கா? அத வெறும் கனவாவே வச்சுக்காம எப்படி ஒரு வெற்றிகரமான பிசினஸா மாத்துறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு நாம பார்க்க போறது வெறும் தியோரி கிடையாது. இது ஒரு step by step play book. உங்க ஐடியாவை நிஜமாக்குறதுக்கான ஒரு வழிகாட்டி. இந்த கேள்வி நம்ம எல்லாருக்கும் தோணும் இல்லையா? சினிமாவுல எல்லாம் காட்டுவாங்க இல்லையா, ஒரே ராத்திரியில ஒரு ஐடியா வரும், அடுத்த நாளே கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க. ஆனா நிஜத்துல அது அவ்ளோ சுலபமா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இங்கதான் விஷயமே இருக்கு. ஒரு பக்கம் தொழில் முனைவுனா ஒரு சூறாவளி மாதிரி, உள்ளுணர்வு, அதிர்ஷ்டம், ஒரே கன்ஃபியூஷன், இப்படிதான் பலரும் நினைக்கிறாங்க. ஆனா நாம பார்க்க போறது இன்னொரு பக்கம், ஒரு மைக்ரோஸ்கோப் மாதிரி, அவ்வளவு துல்லியமான ஒரு வழிமுறை. ஒழுக்கம், செயல்முறை, அறிவியல், இதுதாங்க அந்த வழிமுறை.
சரி, அந்த குழப்பத்திலிருந்து எப்படி ஒரு தெளிவான பாதைக்கு வர்றது? ஒரு சூதாட்டம் மாதிரி இல்லாம தொழில் முனைவை எப்படி ஒரு சயின்ஸ் மாதிரி அணுகிறதுன்னு இப்ப நாம பார்க்க போறோம்.
இந்த வழிகாட்டிய நமக்கு கொடுத்தவர் தான் பில் அவ்லெட். இவரு சும்மா தியரி பேசுற ப்ரொஃபசர் கிடையாதுங்க. நிஜமாவே பல கம்பெனிகளை ஆரம்பிச்சு நடத்தி ஜெயிச்சவர். அதனால அவர் சொல்ற ஒவ்வொரு பாயிண்டும் 100% பிராக்டிக்கல் அனுபவத்தில இருந்து வந்தது.
இந்த ஒரு வரிதான் இந்த முழு விஷயத்தோட மையப்புள்ளி. ஒரு பக்கம் கலை மாதிரி கிரியேட்டிவிட்டி ரொம்ப முக்கியம். ஆனா அதே சமயம் அறிவியல் மாதிரி ஒரு தெளிவான சிஸ்டமும் ஒரு செயல்முறையும் இருக்கணும். இது ரெண்டும் கரெக்டா சேரும்போது தான் மேஜிக் நடக்கும்.
சரி, வாங்க அந்த சிஸ்டத்தோட முதல் மற்றும் மிக முக்கியமான படிகளை பத்தி பார்க்கலாம். ஒரு பில்டிங்க்கு ஃபவுண்டேஷன் எவ்வளவு முக்கியமோ அந்த மாதிரி தான் இது உங்க பிசினஸ்க்கு.
முதல்ல நாம பெரிய கடல்ல மீன் பிடிக்க போறதில்ல, ஒரு சின்ன குளத்துல தான் நம்ம கவனம் முழுக்க இருக்கணும். அதாவது ஒரு குறிப்பிட்ட குரூப் ஆஃப் கஸ்டமர்ஸ மட்டும் டார்கெட் பண்ணணும். ரெண்டாவது, அவங்களுக்கு நாம என்னத்த பெரிய விஷயமா கொடுக்க போறோம், நம்ம வேல்யூ என்னன்னு தெளிவா சொல்லணும். கடைசியா அந்த கஸ்டமர் யாரு, அவங்க எப்படி இருப்பாங்க, என்ன யோசிப்பாங்கன்னு அவங்கள பத்தி ஒரு தெளிவான படம் நம்ம மனசுல இருக்கணும்.
இப்போ ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு வரும். நீங்க கொடுக்கற தீர்வு மார்க்கெட்ல இருக்கிறத விட கொஞ்சம் பெட்டரா இருந்தா பத்தவே பத்தாது. அது குறைஞ்சது 10 மடங்கு, ஆமாங்க, 10x பெட்டரா இருக்கணும். ஏன் தெரியுமா? அப்போதான் ஒருத்தர் அவங்க ஏற்கனவே யூஸ் பண்ற ஒரு விஷயத்தை விட்டுட்டு உங்ககிட்ட வருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய வித்தியாசத்தை நீங்க கொடுத்தே ஆகணும். ஓகே, நம்ம ஒரு மார்க்கெட்டை செலக்ட் பண்ணிட்டோம். ஆனா அந்த மார்க்கெட் நம்ம உழைப்புக்கு ஏத்த அளவுக்கு பெருசா இருக்கான்னு செக் பண்ண வேண்டாமா? அதுக்கு தான் இந்த மார்க்கெட் சைஸ் கணக்கு.
இந்த சார்ட்டை பாருங்க. ஒரு சிம்பிள் உதாரணத்தோட சொல்றேன். வெளியே இருக்கிற அந்த பெரிய வட்டம் டேம், அது உலகத்துல இருக்கிற எல்லா காஃபி பிரியர்களும்னு வச்சுக்கோங்க. அதுக்குள்ள இருக்கிற அடுத்த வட்டம் சாம், அது நம்ம ஊர்ல இருக்கிற காஃபி பிரியர்கள். கடைசியா அந்த குட்டி வட்டம் இருக்கு பாருங்க, சோம், அதுதான் முதல் வருஷத்துல நம்ம ஜெயிக்க போற நம்ம ஏரியால இருக்கிற காஃபி பிரியர்கள். இப்படி பிரிச்சு பார்க்கும்போது நம்ம டார்கெட் ரொம்ப கிளியரா யதார்த்தமா இருக்கும்.
இதுவரைக்கும் பிளான் பண்ணோம், இப்போ அதை செயல்படுத்த வேண்டிய நேரம். நம்ம திட்டங்களை எப்படி செயலாக்குறது, எப்படி ஒரு ப்ராடக்டா மாத்துறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு முன்னாடி MVP அப்படிங்கிற வார்த்தைய புரிஞ்சுக்கணும். இது உங்க முழுமையான ஃபைனல் ப்ராடக்ட் கிடையாது. ஒரு படத்தோட டீசர் மாதிரி நினைச்சுக்கோங்க. முக்கியமான அம்சங்களை மட்டும் வச்சு ஒரு சின்ன வெர்ஷனை உருவாக்கி அதை மக்கள் கிட்ட கொடுத்து அவங்க என்ன சொல்றாங்கன்னு ஃபீட்பேக் வாங்குறது தான் இதோட ஒரே நோக்கம்.
ஓகே, இப்ப நம்ம முன்னாடி மூணு முக்கியமான கேள்விகள் இருக்கு. ஒன்னு, நம்ம எப்படி இதுல இருந்து பணம் சம்பாதிக்க போறோம், அதுதான் பிசினஸ் மாடல். ரெண்டு, நம்ம ஐடியாவோட அந்த முதல் வெர்ஷனை, அதாவது MVPயை எப்படி உருவாக்குறது. மூணு, அதை எப்படி கரெக்டான கஸ்டமர்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது.
சரி, ஆரம்பத்துல கொஞ்சம் சக்சஸ் கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன? வளர்ச்சிய சமாளிக்க ஒரு சிஸ்டம் வேணும். சேல்ஸ்க்கு ஒரு ப்ராசஸ், ஆபரேஷன்ஸ்க்கு ஒரு ப்ராசஸ்னு எல்லாத்துக்கும் ஒரு சிஸ்டம் உருவாக்கணும். அதோட இது ஒரு தடவை செய்யற வேலை கிடையாது. கஸ்டமர் சொல்றத கேட்டு திரும்ப திரும்ப நம்ம ப்ராடக்ட் டெஸ்ட் பண்ணி இன்னும் பெட்டர் ஆக்கிட்டே இருக்கணும். இது ஒரு தொடர்ச்சியான சுழற்சி.
நாம இது வரைக்கும் பார்த்த இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் சும்மா ஒரு செக்லிஸ்ட் கிடையாதுங்க. அதுக்கும் மேல இது ஒரு மைண்ட் செட். ஒரு தொழில நாம அணுகுற விதத்தையே மாத்தக்கூடிய ஒரு விஷயம் இது.
இந்த ஒரு வரிய நல்லா கவனிங்க. வெற்றிகரமான நிறுவனங்கள் திடீர்னு அதிர்ஷ்டத்துல உருவாகிறதில்ல. அதுக்கு பின்னாடி ஒரு தெளிவான, கட்டமைக்கப்பட்ட, திரும்ப திரும்ப செய்யக்கூடிய ஒரு செயல்முறை இருக்கு. இதான் விஷயம்.
சரி, இவ்ளோ நேரம் நாம நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க மனசுல ஒரு ஐடியா ஓடிட்டு இருக்கு இல்லையா? அந்த ஐடியாவை நோக்கி நாம இன்னைக்கு பார்த்த மாதிரி நீங்க எடுக்கக்கூடிய அந்த முதல் சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான ஒழுக்கமான ஸ்டெப் என்ன? நாளைக்கு இல்ல, இன்னைக்கு. யோசிச்சு பாருங்க.